வணக்கங்க, என் பேர் ஷீலா. நான் கடந்த ஒரு ஏழு எட்டு வருஷமாக சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். எவ்வளவோ மருந்து மாத்திரை எடுத்து பார்த்தேங்க. எனக்கு இந்த சர்க்கரை வியாதி குறைஞ்ச மாதிரி தெரியல. டயட் இருந்து பார்த்தேன், சர்க்கரையோட அளவு கம்மியான மாதிரி கொஞ்சம் கூட தெரியல. அப்போ தான் நான் சோஷியல் மீடியாவில் இந்த ஆயுஷ் எயிட்டி டூ சித்தா மருந்தை பார்த்தேன். ஏற்கனவே நான் இந்த சித்தா மருந்து எடுத்துக்கணுன்ட்டு தான் எனக்கு ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருந்தது. ஆனால் இதை எடுத்துக்கிறதுனால பக்க விளைவு எதனா வருமோன்ற ஒரு எண்ணமும் இருந்தது. ஆனால் அப்படி இல்லைன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சிசிஆர்எஸ் அப்படின்ட்டு அரசால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு இந்த மருந்து. இந்த ஆயுஷ் எயிட்டி டூவை பயன்படுத்துறதுனால சர்க்கரையோட அளவு ரொம்பவே கம்மியாகிறத உணர முடியுது. வேலை சுறுசுறுப்பாக செய்ய முடியுது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்குது. முன்ன மாதிரி இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுறேன். அதனால் என்னோடய நண்பர்களுக்கு இதை நான் பரிந்துரைக்கிறேன். என்னுடைய நண்பர்களும் ஆயுஷ் எயிட்டி டூவால் நல்ல பயனடைஞ்சாங்க. என்ன மாதிரி சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு நண்பர்களும் இதை பார்த்து ஆயுஷ் எயிட்டி டூவை பயன்படுத்துங்க. இதனுடைய பயனை நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்க.